சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரா இல்லையானே எங்களுக்கு தெரியல.
இன்னும் அந்த தொட்டி முழுமையாக முடிக்கப்படாமல் இன்னும் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வராமல் இருக்கு.
திமுக வந்தால் நமக்கு இது எல்லாம் நடக்கும் என்கிற நம்பிக்கையோடு வாக்களித்த அந்த மக்களுக்கு இனியும் சில விஷயங்களை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து நிறைய இருக்குங்கிறதையும் நாங்கள் கவனப்படுத்துறதுக்கு விரும்புகிறோம்.
மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஏமாற்றமாக தான் இருக்கு ஒழிய,
அதே நேரத்தில் அந்த திட்டம் இனியும் போய் சேராத ஒரு சில மக்கள் மத்தியில் இருந்த ஆதங்கங்களும் இப்ப வந்து வெளிப்படுத்துச்சு.
இதே நிலை நீடிச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சின்றது தொடர்வது கேள்விக்குறிதான்.
கடந்த 4 ஆண்டுகளாக திமுகவினுடைய எம்எல்ஏவாக இருக்க ராமகிருஷ்ணன் அவர்கள் சில நலத்திட்டங்களை செய்து கொடுத்துள்ளார். ஆனால் மக்களினுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்கக்கூடிய கம்பம் நகருக்கு உட்பட்ட உதயம் நகரில் வந்து குடிநீர் மிக சுத்தமாக இல்லை. அதை போக்கும் விதமாக பல்வேறு கட்டங்களில் மனுக்கள் எம்எல்ஏ அவர்களிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுபோக சில போராட்டங்களும் சாலை மறியல்களும் ஈடுபட்டார்கள், பொதுமக்கள் வந்து ஈடுபட்டாங்க. அது விஷயமா வந்து மனு கொடுத்ததின் அடிப்படையில் இப்போ வந்து நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டிருக்கு அந்த பகுதியில். ஆனால் கடந்த ஓராண்டு காலமாக ஒப்பந்தம் கொடுக்கப்பட்ட நிலையில் வந்து இன்னும் அந்த தொட்டி முழுமையாக முடிக்கப்படாமல் இன்னும் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வராமல் இருக்குது. அதை வந்து விரைந்து முடித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உதயநகரில் வந்து 400க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. அந்த குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு முறையான சாலை வசதியோ சாக்கடை வசதியோ இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் வந்து நீண்டகால கோரிக்கையாக இருக்குது. கிட்டத்தட்ட அவர் வந்து எம்எல்ஏவா பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி இருந்தே வந்து முன்னாள் எம்எல்ஏ அப்படிங்கிற முறையிலையும் நீண்ட தொடர் கோரிக்கையாக இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை வந்து புறக்கணிக்கப்படும் விதமாக இருக்குது. இதை வந்து எம்எல்ஏ அவர்கள் உடனடியாக சரி செய்து கொடுக்க வேண்டும்.
இந்த 4 ஆண்டு திமுக ஆட்சியில வந்து நாங்க பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றும் திமுக அரசு அப்படின்ற எதிர்பார்ப்போட இருந்தோம். எங்களுக்கு முக்கிய பிரச்சனையே வந்து எங்க பகுதியில விவசாயிகளுக்கு 18ஆம் கால்வாய் தண்ணி 4 ஆண்டுகளா வாய்க்கால் தூர்வாரப்படவும் இல்லை, உடைந்த பாலங்கள் எதுவும் சரி செய்யப்படவும் இல்லை. 4 ஆண்டுகளா 18ஆம் கால்வாயில முறையா தண்ணீர் வந்து சேரல. அதுக்காக விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் பண்றோம். அரசாங்கம் அதற்கு எந்த இதுலையும் எடுத்துக்கிறவே இல்லை. அதுக்கப்புறம் எங்களுக்கு பிரதான பிரச்சனை அப்படின்னு சொன்னா சாக்குடுத்து மெட்டுச்சாலை. இது 60 ஆண்டுகளா சாக்குடுத்து மெட்டுச்சாலை பிரச்சனை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அது அமைச்சர் குழந்தைவேலு 1981 வந்து அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காங்க. அன்னைக்கு அதிமுக ஆட்சி. அதுக்கப்புறம் பல முறை திமுக ஆட்சி இந்த மண்ணுக்கு வந்திருக்கு. இப்போ வரைக்கும் அந்த 25 கிராம மக்களுடைய கோரிக்கை சாக்குடுத்து மெட்டுச்சாலை. அது மொத்தம் 5 கிலோமீட்டர் தான். அந்த மலைச்சாலை 5 கிலோமீட்டர் போடுறதுக்கு இப்போ வரைக்கும் அரசு முன் வரல. அந்த போராட்டமும் மக்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அரசு அதையும் நிறைவேற்றி தரல.
4 ஆண்டுகால திமுகவினுடைய ஆட்சியில் சில வரவேற்க வேண்டிய திட்டங்கள் அரசாங்கத்தால் நிறைவேற்றி பெற்றிருக்கிறது. அதை வந்து இன்னைக்கு தேனி மாவட்டங்களில் அல்ல சட்டமன்ற தொகுதி போன்ற இடங்கள்ல நிறைய விஷயங்கள் மக்கள் நேரடியாக அரசாங்கத்தினுடைய அந்த நலத்திட்டங்களை வந்து கொண்டு சேர்க்கறதுல ஒரு நல்ல முயற்சி மேற்கொண்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பெண்களுக்கான இலவச பயண திட்டங்களாக இருக்கட்டும், அதே போல் நான் முதல்வன் திட்டங்களாக இருக்கட்டும், அதே போல் கல்விக்காக அவங்க அந்த எடுத்த ஒரு முயற்சி, மாணவர்களுடைய கல்வி எந்த இடத்துலையும் இடைநிலை பெற்றக்கூடாது என்பதற்காக அதற்கு அவர்கள் கூடுதலாக செஞ்ச அந்த முயற்சி என்பது அது தொகுதிக்குள்ளேயுமே நேரடியாக மக்கள் அனுபவிக்கிற ஒரு நிலை என்பது இன்னைக்கு உருவாகியிருக்கு. அதே நேரத்தில் அந்த திட்டம் இனியும் போய் சேராத ஒரு சில மக்கள் மத்தியில் இருந்த ஆதங்கங்களும் இப்ப வந்து வெளிப்படுத்துச்சு. உதாரணத்துக்கு தமிழக அரசு அறிவித்திருந்த அந்த மகளிர் உரிமை தொகை என்பது கிடைக்கப்பெறாத ஒரு பகுதி மக்களிடம் உண்மையிலேயே ஒரு அதிருப்தியான ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தது. அதையும் கூட தமிழகத்தில் சமீபத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் எல்லோருக்குமாக அந்த பணத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு சில முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதை இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட அதை சரியான முறையில கொண்டு சேர்க்கறதுக்கான சில முயற்சிகளையும் மேற்கொண்டுகிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் என்பது.
முல்லை பெரியாறு அணைன்றது எங்களுக்கு பிரதான உயிர் ஆதாரமான பிரச்சனை அது. அதுல 2006 2014ல உச்ச நீதிமன்றம் 2 தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த 2 தீர்ப்பையுமே இந்த திமுக அரசு பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நிறைவேற்றவே இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்த போது அவங்க வாங்கி கொடுத்த தீர்ப்பு 142 அடியா அணை நீர்மட்டத்தை உயர்த்துறது. அதுக்கப்புறம் அணை நீர்மட்டத்தை பேபி அணையை பலப்படுத்தி 152 அடியா பெருக்கிக்கலாம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த பேபி அணையை பலப்படுத்துறதுக்கான எந்த ஒரு முயற்சியும் இதுவரை எடுக்கல.
மாநில மக்களினுடைய உரிமைகளை பாதுகாக்கிற விஷயத்துல உதாரணத்துக்கு ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து வாங்கக்கூடிய கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், மாநில உரிமையை மீட்டெடுக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், இந்த இடங்களிலெல்லாம் இந்த மாநில அரசு செயல்படுகிற விஷயங்கள் வந்து தமிழக மக்கள் மத்தியில, குறிப்பாக நம்ம பகுதி மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை என்பது பெற்றிருக்கு.
கம்பம் மையப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய முஹைதீன் ஆண்டவர் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து பயில்றாங்க. ஆனால் போதுமான கழிவறை வசதி இல்லை. கழிவறை வசதி வந்து அந்த இத்தனை மாணவர்களுக்கு இது போல இத்தனை சதுரடியில் வந்து கழிவறை வசதி இருக்கணும் அப்படிங்கிற நாம்ஸ் வந்து இங்கே வந்து பின்பற்றப்படலை. மேலும் இருக்கக்கூடிய கழிவறை வசதியிலிருந்து தண்ணீர் வந்து தேங்க, மழை காலங்களில் வந்து தண்ணீர் தேங்கியும் அது வந்து வெளியேற முடியாத அளவுலையும் சுகாதார சீர்கேடு நிலவும் விதமாக இருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு சில பல கட்டடங்கள் வந்து எம்எல்ஏவுடைய நிதியிலிருந்து கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் வந்து அத்தியாவசிய சுகாதாரத்திற்கு முக்கியமான கழிவறை வசதி வந்து சுத்தமாக செஞ்சு கொடுக்கப்படலை. அதை உடனடியாக வந்து நிறைவேற்றி கொடுக்கணும். கிட்டத்தட்ட இது வந்து 3 ஆண்டு கோரிக்கையாக இருக்குது. அதுபோக நம்ம இருக்கக்கூடிய இந்த முஹைதீன் ஆண்டவர் நகராட்சி மேல்நிலை பள்ளியில் வந்து கிரவுண்டு வந்து ரொம்ப தாழ்வான பகுதியாக இருக்குது. மழை பெய்யக்கூடிய நேரங்களில் வந்து மழை தண்ணி தேங்கும் விதமாக இருக்குது. மாணவிகள் வந்து வகுப்பறைக்கு செல்லக்கூடிய நேரத்தில் வந்து தங்களுடைய ஆடைகளை தூக்கி பிடித்து கொண்டு செல்லக்கூடிய விதமாக இருக்கிறது. அந்த கிரவுண்டை வந்து உயரத்தை வந்து மைதானத்தை வந்து உயரமாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
தமிழக மக்கள் எதிர்பார்த்து கொண்டு வந்த இந்த அரசாங்கம் கடந்த 10 ஆண்டு காலம் அதிமுக பிஜேபியினுடைய அந்த மோசமான கொள்கைகளை எதிர்த்து திமுக வந்தால் நமக்கு இதையெல்லாம் நடக்கும் என்கிற நம்பிக்கையோடு வாக்களித்த அந்த மக்களுக்கு இனியும் சில விஷயங்களை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து நிறைய இருக்குங்கிறதையும் நாங்கள் கவனப்படுத்துறதுக்கு விரும்புகிறோம். இப்ப காலை உணவு திட்டம், படிக்கிற குழந்தைகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறது, மகளிர் உரிமை தொகையை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது, இப்படியான விஷயங்களை எல்லாம் நாம் வரவேற்று கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய வீட்டு வரி உயர்வு, அதை வந்து இன்னைக்கு இந்த மக்கள் என்ன செய்யல, விரும்பல என்பதை நம்ம வந்து கவனப்படுத்த விரும்புறோம். வீட்டு வரி உயர்வு மட்டுமா, மின்சாரத்தினுடைய கட்டண உயர்வு, இது அவங்க இன்னைக்கு அவங்க விரும்பல. இதையெல்லாம் அதிமுக செய்கிறது என்று சொல்லிதான் நம்ம வந்து அதிகாரத்திற்கு வந்திருக்கிற இதே நேரத்துல குறிப்பா ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அந்த வீட்டு வரி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குப்பைக்கு வரியையும் சேர்த்து வாங்கி கொண்டிருந்த ஒரு மோசமான அரசாங்கமாக அதிமுக இருந்துச்சு. குப்பைக்கு வரி வாங்குற அந்த அரசாங்கம் நமக்கு தேவையா என்று கேள்வி கேட்டு தான் நம்ம வந்தோம். ஆனா அந்த குப்பைக்கு வரியை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு கூட தொடர்கிறது என்று சொன்னால் இது போன்ற விஷயங்கள் மக்கள் மத்தியில என்ன ஆயிருக்கு, ஒரு அதிருப்தியாக உருவாகிற ஒரு சூழ்நிலை என்பது உருவாயிருக்கு. குறிப்பாக போக்குவரத்து தொழிலாளர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவது சம்பந்தமாக, அரசாங்க அலுவலகங்களில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வது சம்பந்தமான கோரிக்கைகள் எல்லாம் இன்னைக்கு என்ன இருக்கு, பெண்டிங்ல இருக்கிறதுக்கான ஏற்பாடு இருக்கு. அதை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தணுங்கிறதான்.
எங்க ஊர் வந்து விவசாயம் சார்ந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க மாடு வளர்ப்புன்றது ஆடு மாடு வளர்ப்பு கூடுதலா இருக்கு. வனப்பகுதியில வந்து மாடு மேய்க்க போனா யாரும் அதுல ஆடு மாடு மேய்க்க விடுறதே இல்லை. வனத்துறை அடிச்சு பத்தி விட்டுறாங்க. சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரா இல்லையானே எங்களுக்கு தெரியல. பாராளுமன்ற உறுப்பினர் சாக்குளத்து மெட்டுக்காக ஒரு நடைபயணம் வந்தாரு. பாராளுமன்ற உறுப்பினர் வரும்போது சட்டமன்ற உறுப்பினர் கட்சிக்காரவங்க எல்லாம் யாரும் அவர் பின்னாடி போகணான்றாங்க. அப்ப ஒரே கட்சிக்குள்ள இரு நிலைப்பாடு இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு, பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரா இல்லையானே தெரியல, பாராளுமன்ற உறுப்பினர் செயல்பட்டு இருக்காரு.
இன்னைக்கு கம்பம் சட்டமன்ற தொகுதி அல்லாட்டி தேனி மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த தொகுதிகளை எல்லாம் நம்ம எடுத்தோம்னா நல்லா வரவேற்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்கு. கம்பம் அரசு மருத்துவமனைகளுக்கு கட்டணங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலியமாக நிதி ஒதுக்கியது, இன்னைக்கு ஆன்மீகம் என்கிற அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய கம்பராய பெருமாள் கோயில்களுக்கு மண்டபங்கள் கட்டுவதற்கான நிதி ஒதுக்கியது, நெல் விளையக்கூடிய இந்த பகுதியில ஒரு அரிசி ஆலையை அமைவதற்காக சட்டமன்ற உறுப்பினர் எடுத்த அந்த முயற்சி, இன்னைக்கு மாநிலத்தினுடைய எல்லையாக இருக்கக்கூடிய கேரளாவில் அந்த கண்ணகி கோயிலுக்கு போவதற்கு தமிழக மக்கள் தங்களுடைய உரிமை வழிபாட்டை வந்து நிலைநிறுத்திக் கொள்வதற்காக சமீபத்தில் அமைச்சர்களை நேரடியாக வந்து ஆய்வு செய்துட்டு போன விஷயம், இப்படியான பல்வேறு விஷயங்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகளை, பாராளுமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை பயன்படுத்தி கொண்டு சில முயற்சிகள் கூட மேற்கொள்றாங்க. இன்னைக்கு இந்த நடந்து முடிஞ்ச பாராளுமன்றத்துல கூட நம்ம வந்து தேர்தலில் நம்ம சொன்ன முக்கியமான விஷயம், மக்கள், இந்த மக்களினுடைய நீண்டகால கனவு கோரிக்கைன்னு சொல்லலாம். திண்டுக்கல் சபரிமலையினுடைய ரயில் பாதை திட்டம் இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர், திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துக்கு சென்று அதற்கு எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி என்பது இன்னைக்கு அதனுடைய தொடக்க பணிகள் என்பது கூட ஒரு ஆணா என்ற அடிப்படையில போடப்பட்டிருக்கு. ஆகவே இந்த நல்ல விஷயங்கள் இருக்குகிற இதே காலத்தில் மீதம் இருக்கக்கூடிய ஓராண்டு காலத்தில் நாம் நமக்கு வைக்கப்பட்டிருந்த மிக முக்கியமான கோரிக்கைகள் இப்ப வந்து ரொம்ப முக்கியமானது கம்பம் பள்ளத்தாக்கில ஒரு அரசு கலைக்கல்லூரி வேணும் என்பது இந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இன்னைக்கு இவ்வளவு பெரிய தாலுகா அளவுலே கூட சொல்லலாம், உத்தமபாளையத்தினுடைய தாலுகா அளவுல கூட நமக்கு அரசாங்கத்தினுடைய ஒரு கலைக்கல்லூரி நமக்கு கிடையாது. அதே போல இந்த பகுதியில வேளாண் விவசாய கலைக்கல்லூரி வேணும் என்பது இந்த பகுதியினுடைய விவசாயிகள், இந்த பகுதியினுடைய மாணவர்களுடைய நீண்ட கால எதிர்பார்ப்பு. அதே போல அந்த நெல் கொள்முதல் அரிசி பதனிடும் அந்த ஃபேக்டரி என்பது அறிவிப்போட நிற்காம அதை முழுமையாக செயல்படுத்துறதுக்கான நிதிகளை ஒதுக்கி இந்த காலத்துல முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள். இப்ப நூலகங்கள் எல்லாம் சிதைஞ்சு போயிருக்குன்னு நம்ம அதை வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்தோம். உதாரணத்துக்கு கம்பத்தினுடைய கிளை நூலகம் எவ்வளவு மோசமாக இருக்குன்னு நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்தோம். இன்னைக்கு அதை பராமரிக்கிற பணிகள் என்பது தொடங்கி இருக்குன்னா அதுக்குள்ள இன்னும் கூடுதலான கவனங்கள் செலுத்துவது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனத்தை நாம் செலுத்தினால் மக்கள் எதிர்பார்த்த ஒரு முழுமையான அரசாங்கத்தை நிறைவு செய்வதற்கு உதவியாக இருக்கு.
இந்த கம்பம் நகரப்பகுதியில் உள்ள 8வது வார்டிலிருந்து 15வது வார்டுக்கு உட்பட்ட நகரப்பகுதியில் வந்து இளைஞர்களுக்கு வந்து விளையாட்டு மைதானம்ங்கிறது சுத்தமாக இல்லை. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு கோரிக்கையாக இருக்குது. அவர் முன்னாள் எம்எல்ஏங்கிறதுனால அது 5 ஆண்டுங்கிறது சொல்ல வேண்டியிருக்கு. இந்த 4 ஆண்டு காலங்கள்லேயே வந்து அதற்கான எந்த முயற்சியும் வந்து எம்எல்ஏ அவர்களால் செயல்படுத்தப்படலை. அதை வந்து விரைந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது கம்பம் நகரப்பகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கை.
விவசாயம் சார்ந்த மாவட்டம் தேனி மாவட்டம் என்பதால் இங்க இருக்கக்கூடிய விவசாயத்தை பயன்படுத்தி இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நேரடியாக மறைமுகமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும்னு சொன்னா இன்னைக்கு வந்து பெரியகுளம் போன்ற இடங்கள்ல ஒரு மாம்பழ கூழ் தொழிற்சாலை உருவாக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நீண்ட நாள் கனவு. அதே போல நீங்க தேவாரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்னை நாறு உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள்ல அது சம்பந்தப்பட்ட ஃபேக்டரிகளை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சி. ஆண்டிப்பட்டியினுடைய பகுதிகளை எடுத்துக்கொண்டா அங்க பூ ஃபேக்டரி, சென்ட் ஃபேக்டரிங்கிறது ஒரு அங்க வரக்கூடிய பூக்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு தொழிற்சாலை அமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடு. கம்பம் போன்ற இடங்கள்ல இன்னைக்கு திராட்சையை பதம் செஞ்சு அதை வந்து ஒயின் ஃபேக்டரியாக மாற்றக்கூடிய, அதாவது எப்படி சொல்லணும்னா இன்னைக்கு ரொம்ப குறிப்பான பிரச்சனை இங்கே ஒன்று இருக்கு. அந்த ஃபேக்டரியில எவ்வளவுக்கு எடுக்கிறாங்கன்னா குறைந்தபட்ச விலை வெறும் 10 ரூபாய்க்கு தான் வந்து எடுக்கிற ஒரு சூழ்நிலை என்பது இருக்கு. எதுக்காக? விவசாயி உற்பத்தி பண்ற அந்த திராட்சையை அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துல விற்கணும் அப்படின்னா மார்க்கெட்ல விற்க முடியாட்டி அவங்க சொல்ற அந்த 10 ரூபாய்க்கு தான் அந்த ஒயின் ஃபேக்டரிக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியிருக்கு. இதே இது அந்த திராட்சையை வந்து பதப்படுத்துற ஒரு தொழிற்சாலை இங்க இருந்துச்சு அப்படின்னா அதுல போய் அவங்க அதை சேமிச்சு வச்சு அதுக்கு நியாயமான விலை கிடைக்கும் போது அவங்க விற்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து மிக மக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக நம்ம பார்க்கணும்.
4 ஆண்டு கால ஆட்சியில் திமுகவுடைய ஆட்சியில் வந்து மக்கள் வந்து திமுகவுக்கு விரும்பி வாக்களிச்சாங்க, தேர்ந்தெடுத்தாங்க.
பல நலத்திட்டங்கள் வந்து மக்களுடைய வாழ்வாதாரங்கள் மேம்பட வேண்டும் என்பதற்காக வாக்களிச்சாங்க. ஆனால் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஏமாற்றமாக தான் இருக்க ஒழிய அது வந்து மக்கள் திருப்தி படையக்கூடிய விதத்தில் வந்து இந்த 4 ஆண்டு கால ஆட்சி இல்லை.
4 ஆண்டுகள் திமுக ஆட்சி நிறைவடைஞ்சிருச்சு. இப்ப 5ஆம் ஆண்டு தொடங்கி இருக்கு. குடிதண்ணின்றது எங்க தேவாரம் பகுதியில வந்து குடிதண்ணின்றது கேள்விக்குறியாவே இருக்கு. எப்ப பாருங்க 15 நாள் 20 நாள் பைப் உடைஞ்சிருச்சு, அதே காரணம் சொல்றாங்க. சாலை வசதிகள் வந்து சிறப்பு இல்ல. இதே நிலை நீடிச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சின்றது தொடர்வது கேள்விக்குறிதான். ஆனா மாற்றத்தை மக்கள் விரும்புறாங்க.